Hi, வணக்கம். Welcome back to Catchwithrajimagesh channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆடி மாசத்துல வர முதல் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாவே ஸ்பெஷலான ஒரு நாள்னு நம்ம சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆடி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை பூஜை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் வீட்டுல எப்படி பூஜை எல்லாம் பண்ணியிருந்தேன்னு சொல்லி இன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து எடுத்து சுக்கிர ஓரை வரைக்கும் நான் பூஜைகள் பண்ணது தான் நாம பார்க்க போறோம். ஆடி முதல் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண முடியாம இருக்கிறவங்களுக்கு அடுத்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமை பூஜைகள் பண்றதுக்காக இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு பிகினரா இருந்தா, ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியணும்னு சொல்லி அவசியம் இல்லை. சிலது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரியும், அந்த மாதிரி கூட இருக்கலாம்ல. நீங்க ஒரு பிகினரா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நம்ம வீடியோஸ்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஆடி முதல் நாளே வந்து பிரம்மமுகூர்த்த பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். அதனால இன்னைக்கு காலையில வந்து என்னோட டே வந்து 3 o'clockலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணணும். ஆடி முதல் வெள்ளிக்கிழமைனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலவாசப்படிக்கும் கண்டிப்பா பூஜைகள்லாம் பண்ணணும். அதனால இந்த பூஜைகள்லாம் பண்றதுக்கு எப்படியுமே எனக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் ஆகும். அதனால 3 மணிக்கு எந்திரிச்சாதான் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆயிட்டு வந்தோடனே பால்கனி டோரை திறந்து விட்டேன். எப்பவுமே நான் மெயின் கேட்டை வந்து ஃபர்ஸ்ட் திறக்க மாட்டேன். நான் வந்து பால்கனி டோரு இல்லைன்னா நம்ம வீட்டுல விண்டோ இருந்தா அதுல விண்டோலாம் நாம வந்து ஓபன் பண்ணி விடலாம். ஏன் மெயின் கேட்டை ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன்னா, மெயின் கேட்ல நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல வந்து நம்ம மெயின் கேட்டை வந்து ஓபன் பண்றோம்னா அந்த டைம்ல வந்து கடவுள் வர்ற டைம். இப்போ நம்ம பின் வாசல் நான் எதுக்கு நான் முதல்ல திறந்து விடுவேன்னா, நம்ம வீட்டுல சப்போஸ் எங்கேயாவது நெகட்டிவிட்டி இருக்குன்னா அது காலையில அதுவும் வந்து வெளியே போகும் வரும் அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பின் வாசல்ல நம்ம பால்கனி இந்த மாதிரி விண்டோ இந்த மாதிரிலாம் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அது அந்த பக்கம் போயிரும். மெயின் கேட்ல இருந்து எப்பவுமே வந்து கடவுள் தானே வரணும். அதனால ஏன்னா கடவுள் வரும்போது அவங்க வழியில வந்து யாருமே வந்து தடங்கல் பண்ணாம இருக்கணும். அதனாலதான் இது வந்து எனக்கு சொன்னது வந்து ஒரு சித்தர் சொன்னாரு, இப்படி செஞ்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் ரொம்ப நாளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது சொல்லுவாங்களா, நம்பிக்கை இருந்தா எல்லாமே இருக்கு, நம்பிக்கை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் ரொம்ப நாளா இப்படிதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு நம்ம வீட்டு வாசப்படிலாம் கிளீனிங் பண்ணி கோலம்லாம் போட்டு நல்லா விளக்கேத்தி மங்களகரமா நம்ம வச்சோம்னா கடவுள் வர டைம்ல இந்த வீட்டுல என்ன அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. அதனாலதான் இந்த ஆடி மாசம் மார்கழி மாசத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நில வாசப்படிக்கெல்லாம் பூஜைகள் பண்ணி நல்லா மங்களகரமா கோலம் போட்டு நம்ம விளக்கெல்லாம் ஏத்துறது. அதே மாதிரி இந்த ஆடி மாசத்துல வேப்ப மர இலை, அதுக்கப்புறம் மா இலை இதெல்லாம் வந்து தோரணமா கட்டி விடுறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி இந்த ஆடி மாசத்துல பெண் தெய்வங்களை வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கடவுள்னு சொன்னாவே பவர் தான். ஆனா இந்த ஆடி மாசத்துல வந்து நாம இந்த பெண் தெய்வங்களை வந்து வழிபடுறது ரொம்ப ஒரு பவர். அவங்களுக்கு வந்து பவர் எப்பவுமே இருக்கும். ஆனா இந்த ஆடி மாசத்துல நம்ம எவ்வளவு வழிபடுறோமோ அவ்வளோ அவங்களுக்கு பவர் வரும். நம்ம வீட்டுல நம்ம எவ்வளவு பூஜை பண்றோம், அவங்கள வந்து வர வைக்கணும்னா இந்த வேப்ப மர இலைய வந்து பாத்தீங்கன்னா இலை வாசப்படியில கட்டி விட்டோம்னா அந்த விடிய காலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து அவங்க வரும்போது இது வந்து அவங்க பார்வையில பட்டுச்சுன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து கடவுளோட அனுகிரகம் என்னைக்குமே இருக்கும். நாம இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகள் பண்றதுதான் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் நம்ம வீட்டுக்கு. நமக்கும் பாசிட்டிவ் திங்க் கிடைக்கும். அப்பதான் நாம பாசிட்டிவா இருந்தாதான் எல்லாமே நல்லதா நடக்கும். நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணி கரெக்டா 5 மணி ஆயிடுச்சு விளக்கு ஏத்துறதுக்கு. ஸோ ஹாப்பியா இருக்கேன். 5 மணிக்கெல்லாம் வந்து கரெக்டா விளக்கு ஏத்துறேன்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ ஒரு ஒர்க் இருந்தது. நான் கூட டைமா விளக்கு ஏத்த முடியுமா இல்லையான்னு ஒரு டவுட்டா இருந்தது. ஏன்னா நிலவாசப்படி பூஜைலாம் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம பண்ண முடியும். நிலவாசப்படிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் நல்லா அழகா கோலம் போட்டு பூவால அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நம்ம நிலவாசப்படியில நம்ம விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள எங்கெங்க விளக்கு ஏத்துவோமோ எல்லா இடத்துலயும் விளக்கு ஏத்திட்டு நம்ம பூஜை அறையிலும் விளக்கு ஏத்திட்டு நம்ம பூஜைய ஆரம்பிக்கலாம். நிலவாசப்படியில நம்ம பூஜை பண்ணாவே ஒரு தனி கலை வந்துருதுங்க. இது ரொம்ப ஒரு தெய்வீக கலை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நம்ம நிலவாசப்படியில இந்த மாதிரி வந்து நல்லா பூஜையெல்லாம் பண்ணி அழகா கோலம்லாம் போட்டு எப்பவுமே நம்ம இந்த மாதிரி பண்ண முடியாதுன்னா அவ்வளோ டைமும் வேணும், டைம் எடுத்து இதெல்லாம் பண்ணணும். ஆனா வாரத்துக்கு ஒருக்கா ரெண்டுக்கா நம்ம பண்றது ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ரெண்டுக்கா வந்து ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ டைம் இருக்கிறவங்க டெய்லியுமே பண்ணலாம். டைம் இல்லாதவங்க வாரத்துக்கு ரெண்டுக்காவது நம்ம கண்டிப்பா நம்ம பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தோரணம் கட்டுறதை வந்து எப்பவுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்ல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொஞ்சமாவது நாம வந்து அந்த வேப்ப மர இலை வந்து நம்ம வெளியே மெயின் என்ட்ரன்ஸ்ல கட்டி விட்டுட்டு நம்ம வந்து நம்ம பூஜை பண்ணோம்னா நல்லது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே நம்ம வந்து இது கண்டினியூ இந்த தோரணம்லாம் நம்ம மாத்தி மாத்தி கட்டி விட்டுட்டே இருந்தோம்னா எந்த கெட்ட சக்தியும் வந்து அண்டாம இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு நல்ல சக்தியோட இன்க்ரீஸ் நம்ம வீட்டுல ஆகும், தெய்வீக கலையாவும் இருக்கும். அதுவும் இல்லாம கடவுளோட அனுகிரகம் என்னைக்குமே இருக்கும். வேப்ப மர இலையெல்லாம் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் கட்டி விட்டு நம்ம பூஜைகள் பண்ணோம்னா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்திட்டு நிலவாசப்பொடி பூஜையும் முடிச்சிட்டேன். சாம்பிராணி கற்பூரம் தீபம் எல்லாமே காமிச்சிட்டு இனிமே வந்து நம்ம பூஜை அறையில பூஜை பண்றது தான் இருக்கும். ஆடி மாசத்துல பிரம்ம முகூர்த்தத்துல தான் பூஜை பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்ல. நீங்க வந்து இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைல ஒரே டைம் வரும்ல, செவ்வாய் ஒரே சுக்கிர ஒரேன்னு சொல்லி நீங்க அந்த டைம்ல கூட நீங்க பூஜைகள் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து இப்ப பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால வந்து நான் பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து சேர்ந்தாப்புல நம்ம பூஜை பண்ணிடலாம்னு சொல்லிதான் நான் மார்னிங்ல வந்து 3 மணிக்கு எந்திரிச்சு நான் பூஜைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளா இருக்கோ நீங்க அந்த டைம்ல நீங்க பூஜைகள்லாம் பண்ணலாம். சுக்கிர ஓரையில பண்ணலாம். இல்லைன்னா மார்னிங்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்னிங்ல ஒரு 8-9 மணிக்கு, இல்ல அப்புறம் ஈவினிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5-6 மணிக்கு நீங்க அப்படி கூட பண்ணலாம். எந்த கட்டாயமும் இல்லை இந்த டைம்ல தான் பண்ணணும்னு சொல்லி. ஆனா சுக்கிர உரை பிரம்ம முகூர்த்த டைம்லாம் சொல்றது வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு டைம். அதனால அந்த டைம்ல நம்ம பூஜைகள் பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. இப்ப வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நேத்துல இருந்து நான் கடைபிடிச்சிருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிடலாம்னு சொல்லி விளக்கு ஏத்திட்டு ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுவேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துல பஞ்சபூதம் கடவுளுக்கு நம்ம 5 விளக்கு ஏத்தி மெடிடேஷன் பண்றது ரொம்பவே நல்லது. மெடிடேஷன் பண்ணும் போது இந்த வாழ்க்கை கொடுத்ததுக்காக வந்து நன்றி செலுத்துங்க. இந்த வாழ்க்கையில நல்லது கெட்டது எதா இருந்தாலும் சரி, அந்த டைம்ல நாம வந்து நன்றி செலுத்தினா நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். அப்படி நீங்க ஒரு ஸ்ட்ரகிள்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது விளக்கு ஏத்தி தான் நன்றி செலுத்தணும்னா அப்படி இல்லை. நீங்க 3 மணிக்கு 4 மணிக்கு எப்ப நீங்க அப்படியே தூங்கி எந்திரிச்சு உக்காந்து அந்த பிரபஞ்ச கிட்ட வந்து நன்றி செலுத்துங்க. இந்த வாழ்க்கை நீ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நான் அதுல சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. சீரியஸா வாழ்க்கை வந்து சேஞ்ச் ஆகும். பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பிரம்ம முகூர்த்தத்துல தான் நம்ம பண்ண முடியும். நான் பிரம்ம முகூர்த்த பூஜை நேத்து இருந்து கடைபிடிச்சிருக்கிறதுனால முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ அபிஷேகம் பண்ண போறேன் எல்லா சுவாமி விக்கிரங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பூஜையை ஃபுல்லா வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கரெக்டா வந்து 5 மணிக்கு விளக்கேத்தி பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டேன். இப்போ ஒரு 6 மணிக்குள்ளேயே வந்து மோஸ்ட்லி எல்லா பூஜையும் நான் முடிச்சிட்டேன். 6 to 7க்குள்ள சுக்கிர உரையும் இருக்கும். அதுவும் நல்ல டைம். அந்த டைம்ல நம்ம பூஜைகள் பண்ணலாம். அதனால நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எடுத்து சுக்கிர உரை வரைக்கும் வந்து நான் பூஜைகள் பண்ணேன். மோஸ்ட்லி ஒரு 6:10 6:15க்கு வந்து என்னோட பூஜை நல்லபடியாவே கம்ப்ளீட் ஆச்சு. வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாவே ஒரு மங்களகரமான நாளுன்னு சொல்லி ஒரு திங்க் வரும். அதுலயே வந்து இந்த ஆடி வெள்ளின்னு சொல்லும் போது சொல்லே வேண்டாம், ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாள்னால இன்னைக்கு வந்து மங்களகரமா வந்து மஞ்சள் அபிஷேகம் நம்ம செய்யலான்னு சொல்லி சுவாமிக்கு எல்லாருக்குமே வந்து மஞ்சள் அபிஷேகம் தான் நான் செஞ்சிருந்தேன். ஏன்னா மஞ்சள் அபிஷேகம் செய்யறது ரொம்பவே நல்லது. அதையும் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம மஞ்சளால அபிஷேகம் செஞ்சோம்னா இன்னுமே நல்லது. முதல்ல வந்து தண்ணியில கலக்கி அபிஷேகம் செஞ்சேன். அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து பவுடரா வந்து அதுலயும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் குங்குமம் வச்சு பூ வச்சு அப்புறம் தீபம் ஆராதிய காமிச்சு நல்லபடியா வந்து அபிஷேகமும் பண்ணி முடிச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் சொல்றேன். வீட்டுல நெகட்டிவிட்டியா இருக்கணும்னு சொல்லி சில பேருக்கு தோணும்ல. அப்ப வந்து நம்ம வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டியை உருவாக்குறது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நீங்க வீட்டுல மங்களகரமா டெய்லியுமே 2 வேளை நீங்க விளக்கு ஏத்தி நல்லா அந்த சூடா தீபம் ஆராதனை அந்த வாசனை இருக்கும்ல, அந்த சாம்பிராணி வாசனைலாம் டெய்லியுமே போடுங்க. டெய்லியுமே போட்டு கொஞ்ச நாளைக்கு போட்டுட்டே வந்தீங்கன்னா அந்த எவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா தோண வைக்கும். நம்ம வீட்டுல எவ்வளோ நம்ம சாம்பிராணி போடுறோமோ அவ்வளோ ஒரு தெய்வீக கலை கூடிக்கிட்டே போகும். நமக்கு வந்து நெகட்டிவிட்டியா தோணும் போது நம்ம மைண்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நினைக்கும், நம்ம டைமே சரியில்லை, நம்ம நேரமே சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம புலம்புவோம். ஆனா இல்ல, நம்ம வீட்டுல வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தா நம்ம மைண்ட்லயும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட எப்பவுமே நிறைவா இருக்கும். அதனால முதல்ல நம்ம குடியிருக்க வீடை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம வச்சுக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சொம்புல கொஞ்சமா தண்ணி எடுத்துக்கிட்டு அதுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராமம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், அப்புறம் பன்னீர், இது எல்லாமே, அப்புறம் ஜவ்வாது கண்டிப்பா சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையா இருக்கும். இது கூடயே கொஞ்சம் பூவா சேர்த்துக்கிட்டு வேப்ப மர இலைய வச்சு நம்ம பூஜை அறையில நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு நம்ம வரணும். இந்த ஃபுல் ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாள் வந்து உங்களால எந்த நாள் வந்து இந்த வேப்ப மர இலைய மாத்த முடியுமோ மாத்திக்கலாம். நம்ம வாரத்துக்கு 2 நாள் கூட மாத்திக்கலாம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இப்படி கூட மாத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வேப்ப மர இலை வந்து கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்குன்னா மாத்தி வச்சிருங்க, வாடந்த வைக்காதீங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கலாம், அந்த தண்ணி வந்து பிளான்ட்ல நம்ம ஊத்திடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல கொஞ்சம் நம்ம தீர்த்தமா நம்ம தெளிச்சு விட்டோம்னா எந்த நெகட்டிவிட்டி இருந்தாலும் அது நீங்கும்னு சொல்லி ஒரு ஐதீகமா இருக்கு. இந்த ஆடி மாசத்துல ஃபுல்லா வந்து இந்த வேப்ப மர இலைய வச்சு நம்ம பூஜைகள் பண்ணோம்னா அந்த கடவுளே நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி அர்த்தம். இந்த சொம்பை இப்படி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம பூஜை அறையில அமர வைக்கும் போது இதுல தப்போ தவறு எது நடந்தாலும் என்னோட இந்த சின்ன ஏதாவது தப்பு எனக்கு தெரியாம நடந்திருந்தா அதை நீ பெருசா எடுத்துக்காம நீ என் வீட்டுக்கு வரணுமா, நீ வாமா அப்படின்னு சொல்லி இந்த சொம்பை நம்ம பூஜை அறையில அமர வைங்க. இந்த ஆடி மாசத்து ஃபுல்லா நம்ம பூஜைகள் பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் நம்ம நெய்வேத்தியம் சமைச்சு நம்ம படைச்சோம்னா ரொம்பவே நல்லது. டைம் இருக்கிறவங்க சமைச்சு படைக்கலாம். டைம் இல்லாதவங்க ஒர்க்கிங் உமனா இருந்தா அவங்க சமைச்சு நெய்வேத்தியம் படைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஃப்ரூட்ஸ் இல்ல கல்கண்டு இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி நீங்க என்ன படிக்கிறீங்களோ நீங்க படிக்கலாம். இல்லைன்னா காலையில வந்து ஒயிட் ரைஸ் நீங்க வந்து வடிக்கிறீங்களா, அதுல வந்து கொஞ்சமா நெய் இல்லைன்னா வெல்லம்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்க அப்படியே நீங்க நெய்வேத்தியமா கூட நீங்க படிச்சுக்கலாம். எதுவுமே ஃபோர்ஸ் இல்லைங்க, நம்மளால என்ன முடியுதோ அதை பண்ணலாம். ஆனா கடவுள்கிட்ட வந்து நம்ம உண்மையா இருக்கணும். நம்ம பக்தியோட நம்ம வந்து நம்ம பூஜைகள் பண்ணோம்னா கண்டிப்பா அவங்க நம்ம கூட இருப்பாங்க. இன்னைக்கு சோதிச்சாலும் நாளைக்கு நல்லா வச்சிருப்பாங்க நம்மள. அந்த நம்பிக்கையோட நீங்க பூஜைகள் பண்ணுங்க. எல்லாமே நம்பிக்கை தாங்க, நம்ம நல்லா இருப்போம்னு சொல்லி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து நெய்வேத்தியம்லாம் எல்லாமே சமைச்சிட்டேன். சமைச்ச அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 108 போற்றி தான் போட்டிருந்தேன் மகாலட்சுமி தாயாருக்கு. ஓம் மகாலட்சுமியாயே போற்றின்னு சொல்லி 108 போற்றியை போட்டு நல்லபடியாவே வந்து பூஜையை கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு பூ அர்ச்சனை தான் பண்ணேன். நெக்ஸ்ட் வீக் வந்து ஃப்ரைடே இல்லைன்னா டியூஸ்டே வந்து பாத்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை பண்ணுவேன். நம்ம குங்கும அர்ச்சனை நம்ம பெண் தெய்வங்களுக்கு நம்ம பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அர்ச்சனைன்னு சொன்னோம்னா குங்கும அர்ச்சனை தான். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுவேன். இன்னைக்கு பூ அர்ச்சனை பண்ணிட்டு எப்பவுமே நெய்வேத்தியம் கடைசியில நம்ம காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி நாம காமிச்சிடுறோம். ஏன்னா நெய்வேத்தியம் படிச்சுட்டு கடவுளை வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து காக்க வைக்க கூடாது அந்த நெய்வேத்தியத்துக்காக. அதனால நம்ம பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில நம்ம நெய்வேத்தியம் படிச்சுட்டு நம்ம கற்பூரம் ஆரத்தி நம்ம காமிச்சோம்னா அவங்க அந்த நம்ம படிக்கிற நெய்வேத்தியம் அவங்க கிட்ட போய் சேரும். அதே மாதிரி நெய்வேத்தியம் நம்ம சமைச்சு நம்ம படிக்கிறோம்னா சூடா இருக்கும்போது அந்த புகை வரும்ல, அப்பயே நம்ம வந்து நெய்வேத்தியம் காமிச்சிட்டு நம்ம வந்து கற்பூர ஆரத்தி நம்ம காமிச்சிடணும். ஏன்னா அந்த புகை தான், அந்த வாசனை தான் அவங்க கிட்ட போய் சேரும் அந்த நெய்வேத்தியமா. அப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா இந்த மாதிரி நீங்க பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம படிக்கிற நெய்வேத்தியம் ஃபுல்லா வந்து அவங்க சாப்பிட போறதெல்லாம் அதை நாம தான் சாப்பிட போறோம். ஆனா அதுல வந்து சூடா அந்த புகை வர்றது தான் அவங்களுக்கு போய் சேரும் அந்த நெய்வேத்தியம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. கடைசியா நெய்வேத்தியம் படிச்சுட்டு கற்பூர ஆரத்தியை காமிச்சு நல்லபடியாவே பூஜையை கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா வந்து அம்மாவுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது நான் பூஜை நான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீக் வந்து பூஜை பண்ண முடியாம இருக்கிறவங்க நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமை இல்ல டியூஸ்டேக்கெல்லாம் நீங்க பூஜை பண்ணி பாருங்க. என்னோட நாள் வந்து இப்படிதான் ஸ்டார்ட் ஆனது. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நான் இப்படிதான் பூஜைகள் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்க. ஏன்னா நான் எப்பவுமே இது மட்டும்தான் சொல்றது. உங்களோட ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் மட்டும்தான் எனக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஸோ மறக்காம ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நம்ம வீடியோஸ்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கோட நாள் ரொம்பவே நல்லா ஸ்டார்ட் ஆனது. எல்லாமே நல்லது நடக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிட்டேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க, நானும் நல்லா இருக்கணும்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை. அதே மாதிரி நம்ம மகாலட்சுமி தாயார் இன்னைக்கு எப்படி இருக்காங்க, அவங்களோட அலங்காரம் எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச அலங்காரம் நான் பண்ணியிருக்கேன். I think அழகா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் எனக்கும் தெரிய வரும். நல்லா ஒரு ஃபேஸ்லாம் எல்லோ எல்லோவா வந்து சீரியஸா ஒரு பெண் தெய்வம் உக்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.